Hi friends, welcome to Ami and Boomi Kitchens. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாள் சூப்பராகவே விடிஞ்சிச்சு. காலையிலேயே பார்த்தீங்கன்னா ஈரல் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த ஈரலை வந்துட்டு எண்ணெயிலேயே போட்டு சூப்பரான ஒரு வறுவல் செய்ய போகிறோம். இது வந்து ஸ்டாஃப்ஸ் தான் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. கொடுத்த உடனே ஓப்பன் பண்ணி பார்த்தேன், கறி எதுவும் இல்லை, ஒன்லி ஈரல் மட்டும் இருக்குது. சரி, ஈரலை மட்டும் வச்சு இன்றைக்கி ரெசிபியை நம்ம ஃபினிஷ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தேங்காய் வந்து பால் எடுக்கிறதுக்காக கொஞ்சம் போல் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதனால் எனக்கு வந்து தேங்காய் உடச்சி வாங்கிட்டு வராமல் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதை யார் உடைக்கிறது, அப்படியே தூக்கி ஓரம் வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஈரலை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இன்றைக்கி நாள் பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சதுமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏன் தெரியுமா மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்? ஏன்னா ஸ்கூலும் இல்லை காலேஜும் இல்லை, அதனால் ரொம்ப லேட்டாகவே எழுந்திரிச்சோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. தோசை சுட்டு சட்னி அரைச்சி சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னுடைய வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஃபோன் வந்துச்சு, ஈரல் வாங்கி கொடுத்து விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு அந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஈரலும் வந்து வந்திருக்கு. இப்போ நம்ம வந்துட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒரு பவுலில் வந்துட்டு ஈரல் எல்லாத்தையும் கொட்டி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ரசம் வைக்கிறதுக்காக மசாலா வந்துட்டு ரெடி பண்ண போகிறோம். இந்த கிரேவிக்கு இந்த ரசம் சூப்பராகவே இருக்கும். அதுக்கு வந்துட்டு சீரகம் முதல்ல எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு மிளகு எடுத்திருக்கேன். இது கூட அப்படியே தனியாவும் சேர்த்துக்கிறோம். இது எல்லாமே ஒரே குவான்டிட்டிலேயே நம்ம வந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ வெந்தயம் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகாய் 2 மிளகாய் எடுத்திருக்கேன். அது ரெண்டுத்தையுமே வந்துட்டு நல்லா பிச்சு சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே வந்து காஞ்ச மிளகாய் ஒரு 10 எடுத்திருக்கிறேன். இதுவுமே வந்து நல்லா பிச்சு தான் சேர்க்கணும், இல்லைன்னா அரைப்படாது உங்களுக்கு. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 20 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். இவ்வளவுக்குள்ள மசாலாவா ரசத்துக்கு அப்படின்னு கேட்க வரீங்க, அப்படி தானே? இது வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன் ரசத்துக்கான பொடி. இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா சட்டுன்னு பட்டுன்னு ரசத்தை வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். புளியை மட்டும் கரைச்சி ஊற்றி தக்காளியை பிழிஞ்சிட்டா போதும், ரசம் அருமையாக ரெடி ஆயிரும். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். மெஷர்மெண்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா ஈக்குவலாக தான் இருக்கும். உங்களுக்கு வெந்தயம் மட்டும் கொஞ்சம் குறைவாக போட்டுக்கணும், மற்றது எல்லாமே ஒரே ஈக்குவலாக போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா கொர கொரன்னு சூப்பராக இருக்கும். இது நல்லா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் நம்ம போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா வெளியில் வச்சபடியே நம்ம ஒரு 10-15 நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்குமே இதை அப்படியே உங்களுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரசத்தோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஈரலை வந்துட்டு நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 5-6 தடவை நல்லா அலசி எடுத்துகிட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்புகளை எல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு ஒரு 6வது முறையாக நம்ம வந்துட்டு அலசிக்கிட்டு இருக்கோம். அப்போ தான் அந்த ஒரு நீச்ச ஸ்மெல்லு ஒன்று அடிக்கும் பார்த்தீங்களா அந்த ஈரலில், அது இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களும் வந்துட்டு இது பண்ணாமல் சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா அலசி நான் எடுத்து ஒரு பிளேட்டில் வந்துட்டு வச்சுக்கிறேன். நம்ம ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இது எல்லாமே வச்சுட்டோம் அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு நம்ம வேலைகளை வந்துட்டு பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
நார்மலாகவே எப்போவுமே சிக்கனு மட்டனு இப்படி தானே எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக இருக்கோம் இல்லை ஈரல் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நம்ம இதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு தேவைப்படக்கூடிய ஐட்டம்ஸ்லாம் வந்து நம்ம எடுத்து ரெடியாக வச்சாச்சு. ஈரலை வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா அலசி இந்த மாதிரி சூப்பராக வந்து எடுத்துக்கிட்டோம் நம்ம. இப்போ இந்த ஈரலை வந்துட்டு எண்ணெயிலேயே போட்டு சூப்பராக வந்துட்டு வறுக்க போகிறோம். இது கூட வெங்காயமோ தக்காளியோ எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரை வந்துட்டு ஹீட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நல்லா குக்கர் ஹீட் ஆனதும் இது கூட வந்துட்டு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கிறோம். நான் வந்துட்டு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா கடலெண்ணெயோ அல்லது நார்மலான சமையல் எண்ணெயோ யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் போல் சீரகமும் பெருஞ்சீரகமும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இந்த எண்ணெயிலேயே வந்துட்டு இதை நல்லா வந்து வதக்கி கொடுக்கணும். கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கு பிறகு தனி மிளகாய் தூள் வந்துட்டு இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா வாசத்துக்காக வேண்டி சிக்கன் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மசாலா எல்லாமே அப்படியே எண்ணெயிலேயே வந்து பொரிஞ்சு வரணும். நம்ம அப்படியே இந்த எண்ணெயோடு கலரி கொடுத்துட்டே இருக்கணும். அதுதான் வந்துட்டு இந்த சூப்பரான வறுவலுக்கு வந்துட்டு ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். எண்ணெயிலேயே வந்து இது அப்படியே பொரிஞ்சு வரணும். அப்போ தான் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ நல்ல எண்ணெய் வந்துட்டு அந்த மசாலாவோடு அப்படியே பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இது கூட இப்போ நம்ம வந்துட்டு அலசி வச்சுருக்கக்கூடிய அந்த ஈரலை வந்துட்டு சேர்த்துக்கிறோம். இந்த ஈரல் வந்து அந்த எண்ணெயோடு அப்படியே வெந்து வரும்பொழுது வாசம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது கூடவே தேவைப்படுற அளவுக்கு சால்ட் உப்பு கொஞ்சம் போல் சேர்த்துக்கிட்டேன் நான். இதையும் சேர்த்து நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப விசில்லாம் நம்ம விடணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா நல்லா டக்குன்னு வெந்து வந்துடும். இது ரொம்ப ஈஸியாக வெந்துடும் இல்லையா? ஸோ அதனால் ஒரே ஒரு விசில் மட்டும் நம்ம விட்டால் போதுமானது. அதுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டு நல்லா அப்படியே வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இது கூட அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அப்படியே நம்ம வந்துட்டு குக்கரை வந்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரே ஒரு விசில் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் வந்து பிரிஞ்சு நமக்கு வந்து கிடச்சிருக்கும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரசத்துக்கு ரொம்ப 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 அருமையாக இருந்துச்சு நாங்கள் சாப்பிடும் பொழுது. சாம்பார் சாதத்துக்குமே வந்துட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலாப்பில் இப்போ கொஞ்சம் போல் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் தூவுறோம். அருமையான ஈரலுடைய வறுவல் ரெடி ஆயிடுச்சு எங்கள் வீட்டில். நீங்களும் மறக்காமல் வந்துட்டு இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் சமைச்சு எப்படி இருந்துச்சுன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். ரொம்பவே குயிக்காக, ரொம்ப ஈஸியாக, ரொம்ப டேஸ்டியாக வந்து செஞ்சிடலாம். வெறும் சாதத்தில் நீங்கள் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கூட அப்படி இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அருமையான ஈரல் வறுவலை நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஆவி பறக்க எண்ணெய் ஈரல் வறுவல் வந்து சூப்பராக வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து சாதத்தை வந்து வந்து வச்சாச்சு. உப்பு போட்டு சாப்பாடை வந்துட்டு மூடி வச்சுட்டு 2 விசிலில் சாதம் ரெடி ஆகிடும். இதுக்கப்புறம் ரசம் நம்ம செய்யணும் இல்லையா, அதுக்கான பொருட்களை எடுத்தாச்சு. கொத்தமல்லி, தக்காளி, பச்சை மிளகாய், அப்புறம் காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு தான் நம்ம ரசம் ரெடி பண்ண போகிறோம். நம்ம ரசத்துக்காக ஒரு பொடி அரைச்சோம் இல்லையா, அதை வச்சு தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஒரு கெடாய் எடுத்துக்கிட்டு அந்த கெடாய் நல்லா சூடானதும் கொஞ்சம் போல் எண்ணெயை விட்டாச்சு. அதில் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த மசாலாவை வந்துட்டு நம்ம சேர்க்க போகிறோம். எண்ணெய் நல்லா சூடானதும் இதை சேர்க்கணும். ரொம்ப ஸ்பீடாக வைக்க வேணாம், ஸ்லிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைனா டக்குன்னு அடி பிடிச்சிரும் இது. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய காஞ்ச மிளகாவை 2ஆக பிச்சு போட்டிருக்கோம். ஒரு பச்சை மிளகாய் வாசத்துக்காக சேர்த்திருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் தக்காளியும் சேர்த்து அந்த எண்ணெயோடவே சூப்பராக அப்படியே வறுத்தெடுக்கிறோம். அந்த மசாலாவுடைய வாசனை பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இது கூடவே கொஞ்சம் போல் உப்பு, அதுக்கப்புறம் பெருங்காயத்தூளையும் வந்து சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் போல் கருவேப்பிலை, கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயோடவே வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். இது நல்லா எண்ணெயோட வறுக்கும் பொழுது அந்த தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்துட்டு வெந்து வந்துடும். இது கூடவே வந்து தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கணும், சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புளி கரைசலும் வந்துட்டு ஊற்றிக்கிட்டிங்கன்னா ஆஹா ஓஹோன்னு சொல்கிற அளவுக்கு ரசம் வந்து உங்கள் பேரை சொல்லும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புளி கரைசலையும் நான் கரைச்சி வந்து ஊற்றிட்டேன். நான் யூஸ் பண்ண அந்த ரசப்பொடியை தவிர்த்து மீதம் பாருங்கள் எவ்வளோ எனக்கு இருக்குன்னு. இது எல்லாத்தையும் நான் அப்படியே வந்துட்டு மூடி ஸ்டோர் பண்ண போகிறேன். இந்த டப்பாலேயே வச்சு அப்படியே நான் வந்துட்டு வெளியிலே வச்சுக்கிருவேன். ஒரு வாரத்துக்கு நான் வந்து ரசம் வைக்கிறதுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. மறுபடியும் மறுபடியும் டக்கு டக்கு டக்குன்னு ரசத்தை வச்சிடலாம். நீங்களும் இப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. டக்கு டக்குன்னு ரசம் நீங்கள் வைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், ரசம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கொதிச்சு வந்த இடத்துல கொஞ்சம் போல் தண்ணியை விட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவியாச்சு. அருமையான தக்காளி ரசம் அருமையாக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். உண்மைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது. இது நான் வந்துட்டு அடிக்கடிக்கு வைக்கக்கூடிய ரசம். ரசத்துலேயே நிறைய டைப் இருக்குது. இதில் அது ஒரு டைப்பு, இது ஒரு டைப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்கள் இந்த டைப்பில் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். இது ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிறதால உங்களுக்கு வேலையும் ரொம்ப மிச்சமாகும். டக்குன்னு ஒரு ரசத்தை நீங்கள் வச்சு வீட்டில் இருக்கிறவங்கள அசத்து அசத்துன்னு அசத்திடலாம். இப்போ வாங்க, நம்ம சாப்பாடும் ரெடி ஆயிருச்சு. அருமையான சாப்பாடு சூப்பராக அருமையாக உதிரி உதிரியாக சாதம் வடிச்சாச்சு. சூப்பரான ஈரல் வறுவலும் ரெடி ஆயிருச்சு. அருமையாக ரெடி ஆயிருக்கு பாருங்கள். சூப்பராக எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு இல்லை? இது கூடவே வந்துட்டு பார்த்திங்கன்னா ரசமும் வந்து நம்ம வச்சு எடுத்துட்டோம். இன்றைக்கி சமையல் நம்ம வீட்டில் வந்துட்டு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கிளைமேட்டுக்கு இந்த ரசத்தை வச்சு இந்த ஈரலை வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
சூப்பராக இருக்கும்ல? வாங்க சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு நான் சொல்கிறேன். சாப்பாடு வந்து சுட சுட தட்டில் வந்துட்டு போட்டாச்சு. தட்டில் போட்டதுமே பார்த்தீங்கன்னா ஆவி பறக்குது. எல்லாமே சுட சுட இருக்கும் பொழுது சாப்பிட்றதுக்கு என்னங்க சொல்லும், சீக்கிரமாக சாப்பிடு சீக்கிரமாக சாப்பிடு அப்படி தானே சொல்லும் மனசு. சாது போல தான் எனக்குமே சொல்லுச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. காலையிலையுமே வந்துட்டு சரியாக சாப்பிடலையா, பசி வேறு லெவலில் இருந்தது. இந்த ஈரலுடைய வறுவலுடைய வாசம்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருந்ததா. உடனுக்குடனே சாப்பிடணும் சாப்பிடணும்னு தோணுச்சு. இந்த மிளகாவையும் போட்டு அந்த காஞ்ச மிளகாயும் பச்சை மிளகாவையும் அந்த ஸ்பைசியான அந்த ரசத்தை ஊற்றி அந்த சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிடும்போது எப்படி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்கும்ல. கண்டிப்பாக நீங்களும் சாப்பிட வாங்க. நிறைய ரெசிபீஸோட வீடியோஸ் நம்ம கண்டினியூஸாக போட்டுக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் கண்டினியூஸாக சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அன்பு சகோதர சகோதரிகள் தொடர்ந்து இதே போல் உங்களுடைய ஆதரவை எனக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு மிக்க மகிழ்ச்சியோட அன்பாக கேட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சாப்பாடு போட்டாச்சு இல்லையா, சாப்பிட்டு பார்க்கணும் இல்லையா, எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு சொல்லணும் இல்லையா. வாங்க சாப்பிடலாம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடலாம். ஃபஸ்ட் எடுத்தோன்னே பச்சை மிளகாவை தூக்கி ஓரம் வச்சாச்சு. பாருங்கள், நம்மளுடைய இதுக்கு பச்சை மிளகாய் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே மேலே அலங்காரமாக வந்து உட்காந்துருச்சு. ஈரலோட சுட சுட ஈரலோட சுட சுட ரசம், சூடான சாப்பாடு எப்படி இருக்கும் இந்த கிளைமேட்டுக்கு. அதுக்கும் இப்போ இருக்கிற இந்த குளிர் கிளைமேட்டுக்கு சூடாக சாப்பிட்டா தாங்க நல்லாயிருக்கு. ஆறி போச்சுன்னா சுத்தமாக நல்லாவே இல்லை. வேறு லெவலில் இருக்குது இல்லைங்களா, செம்மையாக இருக்குது. பாருங்கள், என்னால் சாப்பிட்றதுக்கு முடியல, அந்த அளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டு. சூடாக வேறு இருக்குது, ஆனாலும் சாப்பிடணும்னு சொல்லுது. வேறு லெவல் சாப்பாடு, சூப்பரான சாப்பாடு இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் மறக்காமல் வந்துட்டு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் நெக்ஸ்ட்டு நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.